அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டாக, ஒயிட்டாக, பிங்கிஸாக, க்ளோவிங்காக காட்டக்கூடிய ஒரு சூப்பரான மேஜிக் ஜூஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. ABCD juice அது வந்து எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏண்டாக்கா apple, B beetroot, C carrot, இந்த மூணை வச்சு தான் ABCD juice வந்து சொல்லுவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ABCD juice பார்த்தீங்கன்னா செம்ம எஃபெக்டிவாக இருக்குங்க. இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏக்கு வந்து ஆம்லா, பி பீட்ரூட், சி வந்து கோகனட், டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்ஸ் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம ஃபேஸை பயங்கர க்ளோவிங் ஆக்கி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிறேன். நான் வந்து இது ஒரு 3-4 பேருக்கான அளவுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. நான் ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்துக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்தது தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதோட தோலையும் சீவி எடுத்துக்கிட்டேங்க. அந்த தேங்காயோட தோலையும் சீவி எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஆம்லா, இது தோப்பு நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நெல்லிக்காய் இல்லை 8 நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு 4 பேருக்கான அளவுக்கு. அதே நீங்கள் ஒரு பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு செய்கிறீங்கனாக்கா ஒரு 3 நெல்லிக்காய் எடுத்தால் போதும். நான் ஒரு 7 நெல்லிக்காவை நல்லா இது மாதிரி கட் பண்ணிவிட்டு விதையை எடுத்துகிட்டு போட்டுக்கிறேன். அடுத்ததாக பேரிச்சப்பழம். பேரிச்சப்பழம் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேரிச்சப்பழம் எடுத்துக்கலாம். பேரிச்சப்பழம் சேர்த்துக்கிட்டு இதுக்கு வந்து நான் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஒரு 2 டீஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா பேரிச்சப்பழத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இனிப்பு இருக்கும். அதனால் வந்து இனிப்பு அதிகம் சேர்க்க தேவையில்லை. 2 டீஸ்பூன் மட்டும் நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை நல்லா வந்து அரைச்சிக்கிறேங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் ஒரு 4 பாதாம் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அரைச்சிக்கலாம். இடையிடையில் பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் ஜாரை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வடிதட்டு வச்சு இதை வந்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஹோல்லாம் இல்லாத வடித்தட்டு இருந்தால், துணி வடித்தட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி வடித்தட்டு இருந்தாக்கா நீங்கள் அதில் கூட வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதில் கரகரப்பாக, தொண்டை கரகரப்பாக இருக்கும். இதில் பேஸ்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதில் இறங்கிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வடித்தட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. துணி வடித்தட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ABCD juice நம்ம உடலுக்கும் சரி நம்ம ஃபேஸ்க்கும் சரி செம்ம க்ளோவிங்காக செம்ம எஃபெக்டிவாக இருக்குங்க.
செம ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து காலையில் நீங்கள் வந்து வெறும் வயிற்றுல டெய்லியும் ஒரு 1 மந்த் வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கங்க, செம்ம பிரைட்டாக ஆகிடுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.